எப்பொழுதும் நமக்கு மரணம் சம்பவிக்கலாம். அந்த மரணத்திற்காக வேண்டி நாம் ஒவ்வொருவரும் தயார் நிலையில் நிச்சயம் இருந்தாக வேண்டும். அதிலும் குறிப்பாக அல்லாஹு தாலா அவனுடைய அருள்மறையாம் திருமறை குரானில் ஒவ்வொரு நாளும் நான் உங்களை மரணிக்கச் செய்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அது எப்பொழுது? ஒவ்வொரு மனிதர்களும் இந்த உலகத்தில் தினசரி அவர்கள் மரணத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்களாம் என்று அல்லாஹு தாலா அவனுடைய அருள்மறையாம் திருமறை குரானில் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறான். அதுதான் உண்மையும் கூட. அதை அல்லாஹ் சொல்கிறான். முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி இரண்டாவது வசனம், அல்லாஹு யத்தவஃபல் அன்ஃபுஸஹீன மௌத்திஹா. அல்லாஹு தாலா உங்களுடைய உயிர்களை மரணத்தின் பொழுதும் கைப்பற்றுகிறான். வல்லதி லம் தமுத்து ஃபீ மனாமிஹா, நீங்கள் உறங்கச் செல்லும் பொழுதும் உங்களுடைய உயிர்களை அல்லாஹ் கைப்பற்றுகிறான். அல்லாஹ் ரெண்டு வாசகத்தை பயன்படுத்துகிறான். இந்த உலகத்தில் இருந்து நிரந்தரமாக விடைபெறுகிற அந்த பயணத்தின் பொழுதும் அல்லாஹ் உங்களுடைய உயிர்களை கைப்பற்றுகிறான். நீங்கள் ஒவ்வொருவரும் இரவு நேரத்தில் தூங்கச் செல்லும் பொழுதும் உங்களுடைய உயிர்களை அல்லாஹ் கைப்பற்றுகிறான். ஃபயும்சிக்குல்லதி கலா அலைகள் மௌத்த, யாருக்கு அல்லாஹு தாலா மரணத்தை தீர்மானித்து விட்டானோ அந்த உயிரை மட்டும் தன் கைவசம் வைத்துக் கொண்டு வயுர்சிலுல் உஹ்ரா இலா அஜலி முசம்மா, மீதமுள்ள உயிர்களை ஒரு குறிப்பிட்ட தவணைக்காக வேண்டி அல்லாஹ் திரும்ப அனுப்புகிறான். நாமெல்லாம் பகல் பொழுதிலே எழுந்து இயற்கையாக நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்கிறோம். அல்லாஹ்வுடைய வாக்கு, தினசரி உங்களுக்கு மரணம் உண்டு. நாடிய உயிர்களை கையிலே வைத்துக் கொள்கிறான், அவன் நாடிய உயிரை திரும்ப அனுப்புகிறான். முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்து நாற்பத்தி இரண்டாவது வசனம். ஆறாவது அத்தியாயத்தின் அறுபதாவது வசனம் அல்லாஹ் சொல்கிறான், வஹுவல்லதி யதவஃபாக்கும் பில்லைல், இரவு நேரத்தில் நீங்கள் தூங்கச் செல்லும் பொழுது நான் உங்களுடைய உயிர்களை கைப்பற்றுகிறேன் என்றும் அல்லாஹு தாலா சொல்கிறான். அப்படியானால் அன்பானவர்களே, இரவு நேரம் என்பது ஓய்வெடுப்பதற்காக வேண்டி நாம் தூங்கச் செல்கிற அந்த இரவு நேரம் என்பது நிச்சயம் அந்த இரவோடு நம்முடைய வாழ்வு முடிவடையலாம் என்பது அல்லாஹ்வுடைய ஒரு ஏற்பாடாக இருந்தால் யாரும் காலை பொழுதை அடையவே முடியாது. அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், இரவு நேரத்தில் நான் உங்களுடைய உயிர்களை பறிக்கிறேன். தூங்குகிற பொழுது நமக்கெல்லாம் உலகத்தோடு இருக்கிற தொடர்புகள் முறிக்கப்படுகின்றது. குடும்பங்களில் கூட நமக்கு அருகில் படுப்பவர்கள் கூட என்ன செய்கிறார்கள் என்று நமக்கு தெரியாது. அது ஒரு சிறு மரணம். ஆகவேதான் அல்லாஹு தாலா நிரந்தரமான விடைபெறுகிற பயணத்தின் பொழுதும் தூங்கச் செல்லும் பொழுதும் நான் உங்களை மௌத்தாக்குகிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். பொதுவாக மரணத்திற்காக வேண்டி நாம் ஒவ்வொருவரும் எப்பொழுதும் அல்லாஹு தாலா நம்மை அழைத்தாலும் நான் செல்ல தயார் என்கிற ஒரு ஏற்பாட்டோடு தான் இறை விசுவாசி இந்த உலகத்தில் வாழ வேண்டும். இந்த நேரம் திடீரென நமக்கு மரணம் வந்தாலும் எனக்கு எந்த பயமும் இல்லை, எனக்கு எந்த கவலையும் இல்லை, நான் யாருக்கும் எந்த அநியாயமும் செய்யவில்லை, அல்லாஹுவால் தடுக்கப்பட்ட எந்த பாவங்களிலும் நான் ஈடுபடவில்லை, அவன் ஏவிய அவன் சொன்ன அனைத்து காரியங்களையும் என்னால் முடிந்தவரை நிறைவேற்றி உலகத்தில் வாழ்ந்தவன் நான். குறிப்பாக அவனுக்கு இணை துணைகளை ஏற்படுத்தி வாழ வாழாதவன் நான். எப்பொழுது எனக்கு மரணம் வந்தாலும் எனக்கு சந்தோஷம்தான், என்னுடைய இறைவன் என்னை கைவிட மாட்டான் என்கிற நம்பிக்கையோடு இறை விசுவாசிகள் உலகத்திலே வாழ வேண்டும்.